Back to our channel.
Hello everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபைனலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங் நாங்கள் பெட்டிக்லோ வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ இருக்கிறது வந்து எங்கன்னா ஒரு வீடு மாதிரி தெரியுதா, ஆனால் நாங்கள் வீட்டில் இல்லை. இது வந்து ஸ்ரீதேவி ஹோட்டல். இந்த ஹோட்டல் கல்லடி கல்லடியில் இருக்குது.
கல்லடி கல்லடியில் இருக்குது.
ஆக்சுவலி இங்கே வந்து இந்த ஹோட்டல் ஓப் இங் ஹோட்டல் வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவரோட ஹோட்டல் தான். இந்த ஹோட்டல் ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு, அதாவது ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னு எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே இன்வைட் வந்து பண்ணாங்க. எங்களால் அப்போ வந்து வர முடியலை. பட் நான் பட்டிக்லோ ஸ்ரீலங்கா ரீச் ஆகிட்டேன் அப்படின்னோடனே கால் பண்ணி நீங்கள் வந்து எங்கள் ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணணும் வரணும்னு சொல்லி ரொம்ப அன்பாக கூப்பிட்டாங்க. அவங்க கூப்பிட்டதுக்கு எனக்கு வந்து நாங்கள் இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டோம். பட் நான் இதை இனிஷியலாக வந்து இது எப்படி இருக்குமோ, ஒரு வீடு செட்டப்பில் இருக்குது, எப்படி இருக்குமோ, க்ளீனாக இருக்குமா இல்லை எப்படி இருக்குன்ற ஒரு டவுட்டு தான். இவர் இவருமே நானும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது
ஆனால் கேட்டதில் வந்து சொன்னவங்க என்ன, புதுசாக திறந்துருக்கு, நல்லா இருக்கு, உண்மையாகவே நல்லா இருக்கு.
யா
அப்படிதான் வந்த என்ன சொல்றது, நாங்கள் குவாரி பண்ணோம். அதுக்கு வந்த ரிசல்ட் வந்து
என்கொயரி பண்ணும்போது எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்தது. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம போய் பார்க்கலாம், இன்கேஸ் சூட்டபிள் ஆச்சுன்னா we can continue or else will go some other அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் வந்தோம். ஆனால் வந்து பார்த்து உள்ளே என்ட்ரு ஆகும்போதே வந்து ஒரு பிளசண்ட்டான ஃபீல் இருந்தது. அப்புறம் இவர்கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன வேணும்.
ம்
ஸோ எனக்கு இங்கே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த என்விரான்மெண்ட், இங்கே இருக்க பீப்புள் எல்லாருமே வந்து. ஸோ அதனால் இன்னைக்கு வந்து என்னன்னா இந்த ஹோட்டலோட ஓனரும் வந்து இங்கே தான் இருக்காங்க. ஸோ இந்த ஹோட்டல் நான் சொன்னவங்க, இங்கே மெயின்டைன் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்வீட். அவங்க எல்லாரையுமே மீட் பண்ணி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த ஹோட்டல் வந்து எப்படி இருக்குது, இதோட ரூம்ஸ் எப்படி இருக்குது, இவங்களோட ஹைஜீன் எப்படி இருக்குது, நீட்டாக இருக்கா, க்ளீனாக இருக்கா, ஃபுட்டு, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருந்து அப்படின்னா அதை நீங்களும் யூஸ் பண்ணணும்னு நினைப்பேன். அது நல்லா இருந்தால் மட்டும்தான். இங்கே வந்து இது எங்களோட தேர்ட் டே ஸ்டே. ஸோ ரெண்டு நாள் வந்து நாங்கள் ஸ்டே பண்ணிட்டோம்.
நித்திரம் கொண்டு திருந்து என்ன எழுப்பி எடுத்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறா பாருங்க. இப்போ நேரம் எத்தனை மணி? ஆ
நேரம் வந்து இப்போ வந்து பத்து மணி பார்த்தீங்களா, பத்து மணி வரையும் நித்திர கொள்றாரோ.
ஆ
இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஸ்ரீதேவி ஹோட்டலை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அப்படியே நிறைய பேரை பற்றி,
ஸ்ரீதேவி ஹோட்டலை சுற்றி பார்க்க போகிறோம்.
சாரி அது எனக்கு டக்குன்னு வர மாட்டுது, அவ்வளோதான். ஸோ வாங்க வந்து நம்ம வந்து அப்படியே வந்து சுற்றி பார்க்கலாம்.
உள்ளுக்க போவோம் பாங்க.
உள்ளுக்குள்ள தான் நிற்கிறோம், வெளியில போவோம்.
ஆ இல்லை இன்னும் ரூம்ஸுக்குள்ளே போவோம் பாங்க.
யா ரூம்ஸ்குள்ளே போவோம், சைடில் போவோம், பின்னாடி போவோம். கார்டன்லாம் இருக்குது, இங்கே நிறைய ஒரு கோயில் செட்டப் நிறைய இருக்குது. ஸோ வாங்க, இதான் வந்து நம்ம ஸ்ரீதேவி ஹோட்டலோட என்ட்ரன்ஸு. உள்ளே வரும்போதே வந்து நீங்கள் கார் எடுத்துகிட்டு வந்தால் எங்கே பார்க் பண்ணணும் இதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. ஒரு பெரிய பார்க்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்ட்ரன்ஸில் வந்து உங்களுக்கு வந்து கார்டனிங் இருக்குது. ஸோ இந்த கார்டனிங் வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ரிலாக்ஸாக நம்ம உட்காந்துக்கலாம். இங்கே கும்பி குழு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் இருக்குது, ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இங்கே வந்து நம்ம ரிலாக்ஸாக உட்காந்து கூட பேசலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாமே செம்ம சூப்பர்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹவுஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹவுஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்டிகுலர்லி ஆன், அதாவது இப்போ கனடால இருந்து வரீங்க, இந்தியாவிலேருந்து வரீங்க, எங்களுக்கு தனியாக நாங்கள் ஸ்டே பண்ணிக்கணும் அப்படின்னு இது வந்து ஒரு கனடா கெஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க போல், இந்த மாதிரி வேணும்னு. அதுக்காக ரெடி பண்ண ஹட்டு தான் இது. இந்த ஹட்டு வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ வாங்க, இவங்க தான் எனக்கு வந்து ரொம்ப வேண்டப்பட்டவங்க சந்துரு அண்ணா. கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் இயர்ஸாக வந்து இவர் எனக்கு தெரியும். ஸோ இந்த ஹோட்டல் ஃபுல்லாக இவ இந்த ஓனரோட நேம் வந்து புருஷோத்தமன். ஸோ இவங்க ஃபுல்லாகவே மெயின்டைன் பண்ணுறது இவங்க தான் இங்கே. ஏன்னா அவர் கனடா போயிடுவார். ஸோ அவரோட ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே இவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இதை பண்ணது, பெயிண்ட் அடித்தது, இதை பண்ணது, இந்த டிசைன் பண்ணது எல்லாமே வந்து நம்ம சந்துரு அண்ணா. ஸோ இவங்க தான் வந்து நம்மளை இன்வைட் பண்ணது. அண்ட் இந்த ஹட்டை ரெடி பண்ணது அவர் தான். ஸோ அவர் எக்ஸ்பிளைன் பண்ணதானே நல்லாயிருக்கும். ஸோ வந்து அவர் தான் அவரே கூப்பிட்டு இது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கெஸ்ட்டுக்காக இவங்க வந்து இந்த ரூமை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஸ்டே பண்ணதுக்கப்புறம் நீங்கள் யாராவது சின்ன ஃபேமிலியாக வரீங்க, ஸ்டே பண்ணணும், குக் பண்ணி ஸ்டே பண்ணணும், எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ உள்ளே வந்து ஃபஸ்ட்டு இதை பார்த்துடலாம் போயிட்டு. இங்கே வந்து ஒரு அழகான ஒரு கிச்சன் ஏரியா இருக்கு. ஸோ இங்கே நின்று வந்து நம்ம சமைச்சுக்கலாம். இவங்க வந்து ப்ரொவை உங்களுக்கு கேஸ் அந்த ப்ரொவன்ஸ் வேணும்னாலும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இங்கே ஒரு அழகான ஒரு செட் அவுட்டும் கொடுத்துருக்காங்க. So kitchen cum sit out மாதிரி இருக்கு. ஸோ இது அப்படி இந்த ஒரு ஸ்பேஸு. அதுக்கப்புறம் அப்படியே உள்ள வாங்க. ஸோ அப்படியே உள்ள வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு பெட்டு கொடுத்துருக்காங்க, டபுள் பெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த துணி போடுற ரேக் இருக்கு. அப்புறம் ஒரு ஃப்ரிட்ஜ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபேனு. இங்கே ஒரு டைனிங் ஏரியா மாதிரி இருக்கு. ஸோ இங்கே வந்து நம்ம டைனிங் சாப்பிட்டுட்டு சமைச்ச பொருள்லாம் இங்கே வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இன்கேஸ் ஃபியூச்சரில் வந்து டிவி ஏதாவது வேணும் அப்படின்னாலும் they can fit a T V. So இது வந்து ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வெளியில் பெரிய கார்டன் ஏரியா இருக்குது, அங்கே கூட நீங்கள் போய் ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் தூங்குறதுக்கு இந்த இடம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏசி வேணும்னாலும் ஏசியும் போட்டு உங்களுக்கு அப்கிரேட் பண்ணி இதை வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு சின்ன ஃபேமிலி, ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வரீங்கன்னா இங்கே வந்து அழகாக ஒரு வீடு ஃபீலில் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணிருக்கலாம். இது வந்து ஹோட்டலுக்கு வெளியிலேயே ஒரு தனியாக ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து உள்ள என்னடா பெல் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ இந்த ஹோட்டலில் வந்து உள்ளே வந்தோன்னே ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒன்று நோட் பண்ணேன். ஸோ கோயிலுன்றது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? பட் அந்தந்த மதத்தவர்கள் நிறைய இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்து இப்போ ஜீசஸ் கும்பிட்றவங்களுக்கு மாதா, புத்தா புத்தா கும்பிட்றவங்களுக்கு புத்தர், பிள்ளையார், இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு செட்டப்பில் வந்து வச்சுருந்துருக்காங்க. இங்கே டெய்லி காலையில் பூஜை நடக்கும். ஸோ ஏதாவது பிரசாதம் பண்ணாலும் ரூமில் தங்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நேற்றுவே வந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு அழகான செட்டப். ரொம்ப இப்போ கடை கோயிலுக்கு நம்ம ஹோட்டலில் தங்கிட்டு போகிறதுன்றது நம்மளுக்கு வந்து அது பரிச்சயம் இல்லை, நம்ம போவோமான்னு தெரில. பட் டெய்லியுமே சாமி கும்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு அழகான வந்து ஸோ பிள்ளையார் பிள்ளையார், புத்தர், அதுக்கப்புறம் ஜீசஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு அழகான செட்டப். நானும் வந்து டெய்லி இங்கே சாமி கும்பிடுவேன். இன்னைக்கு கும்பிடல, இப்போதான் நான் கும்பிட்றேன்.
ஸோ இங்கே வந்து இந்த சிலை எஸ்பெஷலி இவங்க வந்து இந்த பிள்ளையார் எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னா, நம்ம இந்தியாவிலேருந்து மகாபலிபுரத்துலேருந்து வந்து ஒரு சிற்பி ஒருத்தர் தான் வந்து இந்த பிள்ளையார் வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து இந்த பிள்ளையாருக்கும் எனக்கும் டச் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி அவர் இந்தியாவிலேருந்து ஒருத்தரால தான் வந்து அவர் வந்து உருவாக்கப்பட்டிருக்காரு. ரொம்ப பெருமையாக இருந்தது. நம்மளோட கண்ட்ரிலேருந்து ஒரு சிற்பியை கூப்பிட்டு பர்டிகுலரில் வச்சு இந்த சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இந்த என்விரான்மெண்ட் வந்து உண்மையாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு இருக்குது. ஸோ அது அதே வந்து ஹோட்டல் ஃபீல் கொடுக்காது, அதுதான். ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஒரு சிட் அவுட் இருக்குது, ரொம்ப அழகான ஒரு சிட் அவுட்டு. ஸோ இது நைட் டைம் வியூ வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நைட்டில் வந்து இது ரொம்ப அழகாக இருக்கும், லைட்ஸ்லாம் போட்டு. ஸோ நான் வந்து இதில் நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்ப்பீங்க, நைட்டு நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து அழகாக உட்காந்து நம்ம பேசலாம், சண்டை போடலாம், நல்லா என்ன வேணால் பண்ணலாம். நம்ம இப்போ ரிசப்ஷன் ஏரியா போயிட்டு உள்ளே இருக்க ரூம்ஸ் எல்லாமே சுற்றி பார்க்க போகிறோம். அதோட நம்ம ஹோட்டலோட ஓனர் அவங்களையும் ஒரு ஷார்ட் இன்ட்ரோ. ஸோ அவங்க என்ன ஃபோ என்ன ஃபோக்கஸில் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஏன்னா அவர்கிட்ட நான் காலையிலே இன்ட்ரடக்ஷன் ஆகிட்டேன். ஸோ அவரோட கான்செப்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவரோட கான்செப்ட் மெயினாக வந்து ஹோட்டல் நீட்டாக க்ளீனாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும், எப்போவுமே இப்படி தான் இருக்கணுன்றது தான். அதுவும் இல்லாமல் ஒரு ராயலிட்டி எல்லாமே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் என்ன ஒரு விஷயம் கிடைக்குதோ அது நம்ம ஹோட்டலில் கிடைக்கணுன்றது தான் அவரோட எண்ணம். எனக்கு வந்து அவரோட கான்செப்ட் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவர் கூட ஒரு ஷார்ட் இன்ட்ரோ அண்ட் நம்ம ரூம்ஸ் எல்லாமே சுற்றி பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வந்து ரிசப்ஷன் ஏரியாவுக்கு போகலாம். சந்திரனா பாருங்க, அழகாக டோர் திறந்துட்டு. ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலோட reception area cum dining. So இதில் தான் வந்து நாங்கள் ரெண்டு நாளாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலோட ரிசப்ஷன் ஏரியா இருக்கும். ஒரு பியூட்டிஃபுல் ரிசப்ஷன் அண்ட் இன்டீரியர். இந்த இன்டீரியர் எல்லாமே வந்து ரொம்ப லக்ஸுரியாக அவங்க வந்து எதுவுமே திங்க் பண்ணாமல் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் லக்ஸுரி உங்களுக்கு கிடைக்குமோ அது இங்கே கிடைக்குது. I feel it. So இப்போ let's meet Puru Purushothaman sir, the hotel owner. இவங்க தான். ஸோ இவங்க வந்து இவங்க எல்லாரையும் வந்து இன்ட்ரோ கொடுப்பாங்க. So sir, you can talk. I
நான் இந்த புருஷோத்தமன். இங்கே ஒரு ஒரு அம்மாவோட உபசரிப்பில் என்ன ஒரு ஹோட்டலில் வீட்டில் கிடைக்குமோ அதை இந்த என்னுடைய தாயார் ஸ்ரீதேவி பேரில் ஸ்ரீதேவி ஹோட்டல் என்று வ- அமைத்து நான் இதை வழங்கி கொண்டு வரேன். இதில் சந்திரன் வந்து மேனேஜராக இருக்கிறார். கை சந்துரு கை பிடி
Chandru sir,
Chandru வந்திருக்கிறார். ஆஹ் அதோட இதில் அக்கௌண்டண்டாக இருக்கிறார் ஷரண். இங்கே அக்கௌண்டிங் ஒர்க்கில் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். ஆஹ் சுதர்ஷினி எஜுகேஷனில் கோஆர்டினேட்டராக பண்ணுறாங்க. இதில் வர கிளாஸஸும் ஸ்கூல்ஸும் நடத்துகிறோம். அதில் யோகராணி இதில் இங்கே அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கில் பண்ணுறாங்க. அவரோட சூட்டியாக எங்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்கிறதுக்கு இவர் இருக்கிறார். உங்கள் பேர் என்னம்மா?
என்ன உதவி செய்வீங்க?
ஆ நிஷோத் மகன்.
ஸோ பியூட்டிஃபுல் ஹோம் ஃபீல் வந்து இருக்கும். யா, ஓகே. ஆ நான் மறந்துட்டேன், சாரி.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா you never feel as a hotel. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹோம் ஃபீல் தான் இருக்கும். மார்னிங் சாரோட காஃபி டூ டைம்ஸ் குடிச்சிட்டு காஃபி குடிக்கிறீங்களா சாப்பிட்றீங்களான்ற உபசரிப்பே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அஹ், தமிழர்கள் என்றாவே விருந்தோம்பல். அந்த விருந்தோம்பலை வந்து நான் இங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த அளவு ஒரு கவனிப்பு அஹ், எனக்கு ரொம்ப வந்து ஒரு ரொம்ப அட்டாச் ஆயிட்டாங்க மார்னிங்லேருந்து சார். ஸோ உங்களுக்கு எனக்கு வந்து உங்ககிட்ட வந்து ஹோட்டலை வந்து நீங்கள் எப்படி என்ன ஐடியாவில் ஸ்டார்ட் பண்ணீங்க? So what is your idea and how you maintains going forward? இது வந்து ஒரு நியூ ஹோட்டல். ஸோ இப்போ எனக்கு ப பரவலாக கிடைச்ச ஒரு இதை வந்து நான் சொல்கிறேன். பட்டிக்லோவை பொறுத்தவரையும் ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, புதுசில் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்புறம் போக போக வந்து அது அப்படியே போயிடும், அது வந்து பழசாயிடும், ஒரு குப்பையாயிடும், நீட்டாக இருக்காது. இதெல்லாம் எனக்கு இங்கே வந்தபோது நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம். ஸோ நீங்கள் இந்த ஹோட்டல் ஓனர், ஸோ நீங்கள் இதை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறீங்க? இப்போ புதுசாக இருக்க போய் நீட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, பட் இப்போ இது ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ இன்னும் ஒரு ஒன் இயர் கழிச்சு நான் இங்கே வந்தேன்னா இந்த ஹோட்டல் இப்படியே இருக்குமா?
கண்டிப்பாக இப்படி இருக்கும். இதில் சரித்திரத்தை சொல்கிறேன். இது வந்து இந்த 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 வீடு வந்து என்னுடைய சித்தி அருள்ஞான தேவி அவருடைய வீடு. அந்த வீட்டுக்கு சபாபதி பிள்ளை உடையார் வர்ற கணவர். இது ஒரு பரம்பரையாக முந்நூறு வருஷங்களாக உள்ள இந்த வீடு. அதை என்ன எனக்கு அவங்க கொடுத்தாங்க. அந்த வீடு கிடைச்ச நேரம் இதை நான் கனடாவில் நான் இருக்கிறபடியாக இதை ஒரு கெஸ்ட் ஹவுஸாக அமைத்தா இங்கே வாரவங்களை சௌரியமாக ஒரு நல்ல தரமான சேவையை கொடுக்கலாம்ன்ற நோக்கத்தில் தான் நாங்கள் செய்ததை ஒழிய இதில் பணம் சம்பாதிக்கணும் மட்டும் நாங்கள் செய்யலை.
Very good, that's a good concept.
அதனால் நாங்கள் இதை கண்டிப்பாக இந்த சேவையை நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை குவாலிட்டி வெஸ்டர்ன் ஸ்டாண்டர்டில் நாங்கள் எல்லாம் அமைச்சிருக்கோம்.
Yeah yeah எஸ்பெஷலி நான் வந்து எந்த ஹோட்டல் போனாலும் உங்களுக்கு தெரியும், நான் என்னோட நிறைய vlogல ஃபர்ஸ்ட் எடுத்தோட பார்க்குற விஷயம் பாத்ரூம், ரெஸ்ட் ரூம். ஸோ உள்ளே வந்தோடனே ஃபர்ஸ்ட் போகிற இடம் அதுதான். லைக் நான் போய் பார்த்தேன், அவ்வளோ ஒரு ஸ்பீஷியஸானது. என்ன ஒரு த்ரீ ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சுக்கு ஒரு பாத்ரூம் செட்டப் இருக்குமோ, ரெஸ்ட் ரூம் செட்டப் இருக்குமோ, நான் அதை இங்கே வந்து ஃபீல் பண்ணேன். ஸோ அதனால வந்து எனக்கு எந்த இடத்துலையுமே உங்களோட ஹோட்டலை வந்து அஹ், எல்லா எல்லா இடத்துலையும் அதை அதோட தான் ஃபைவ் ஸ்டாரோட தான் வச்சு நான் வந்து ஈக்குவல் பண்ணுறேன். அந்த அளவு வந்து ஸ்டாண்டர்ட் இருக்குது. ஈவன் இந்த furniture, starting from the furniture you are given the best. பெட்டெலாம் வந்து அவ்வளோ ஒரு என்ன உங்களுக்கு அந்த லக்ஸரி இருக்குமோ அந்த பெட்டில் வந்து இருக்குது. இந்த மரம் மாதிரி இருக்கிறது அதெல்லாம் நான் ஃபீல் பண்ணவே இல்லை. Very pleasant sleep two days எனக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணேன். உண்மையாகவே நீங்கள் வந்து it's not like a hotel, it's like a home தான் நான் சொல்ல போனால்.
ஆம் ஆமாம் சைலஜா, அழகாக பார்த்துட்டீங்க, அழகாக சொல்லிட்டீங்க. நீங்கள் வந்து ரெண்டு நாளே இவ்வளோ இவ்வளோ வர்ணனை பண்ணிட்டீங்க.
Yeah yeah yeah
நாங்கள் ஒவ்வொரு குவாலிட்டியும் அப்படி தான் பண்ணோம். இங்கே வந்து பாத்ரூம் பண்ணும்போது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பாத்ரூம் நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்கணும், ஃபர்ஸ்ட் கிரேட் ஸ்டாண்டர்டில் இருக்கணும்.
yeah yeah that is top priority.
வந்து கனடாவில் எப்படி Bathroom இருக்கோ அதே போல் western குவாலிட்டியில் அமைச்சோம்.
Yeah, I feel it. I feel it. Yeah.
அந்த எக்யூப்மெண்ட்ஸ் கூட ரோசல்ல இருந்து நாங்கள் எல்லாம் ஹை குவாலிட்டியாக நாங்கள் பண்ணியிருந்தோம். அப்படி எல்லாமே யோசிச்சு யோசிச்சு பண்ணோம்.
Yeah, yeah.
எங்களுக்கு லாங் ஸ்டாண்டிங்கில் இப்படி ஒரு பேர் வரணும்.
Yes, yes.
இதே அமைப்பில் இன்னும் நாங்கள் இதை பில்டப் பண்ணி கொண்டு வரதுக்கு எங்கள் லேண்ட் எல்லாம் இருக்குது. இதை வச்சுட்டு நாங்கள் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு தான் போகிறோம்.
I wish that, I wish you.
நீங்கள் நோட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Yeah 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 so நிறைய பேர் வந்து இந்தியாவிலேருந்து கேட்டிருந்தீங்க என்கிட்ட. ஸோ நாங்கள் நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு கைட் பண்ணுங்கக்கா, எப்படி நாங்கள் ஸ்ரீலங்கா வரணும்னு ஆசையாக இருக்குது. எல்லாருக்குமே ஸ்ரீலங்கானா கொழும்பு, ஜெஃப்னா இதுதான் தெரியும். ஸோ பட்டிக்லோன்ற ஒரு அழகான ஒரு இடம் இருக்குது. அங்கே இங்கே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்ரீதேவி ஹோட்டல் உங்களுக்கு வந்து வெயிட் பண்ணது ஒரு ஹோம் ஃபீல் கொடுக்கறதுக்கு. ஸோ உங்களுக்கு குக் பண்ணி கொடுக்கறதுக்கு கிச்சனும் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபுட்டு வந்து பிரச்சனையே இல்லை. அண்ட் நீங்கள் வாங்கி கொடுக்குற பொருளையும் ஆள் வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டு சாப்பாட்டோட வீட்டு ஃபீலில் ஸ்டே பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து not only foreigners, இங்கே இருக்கவங்களும் வந்து இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல இடம். ஏன்னா நான் ஒரு விஷயத்த இருந்து அனுபவிச்சு பார்த்துட்டு தான் என்றைக்குமே வந்து நான் ப்ரொமோஷன் ஒரு விஷயம் பண்ணுவேன். என்னோட சேனலில் அந்த விஷயம் வந்து நான் அதை யூஸ் பண்ணாமல் பண்ணதே கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டூ டேஸ் இங்கே ஸ்டே பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் இந்த வீடியோவே வந்து பண்ணுறேன். இன்றைக்கி தான் வந்து ஒரு இவங்களை வந்து மீட் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ இவர்கிட்ட எல்லாத்தையும் பேசி காலையிலே கேட்டேன், இப்போ நீங்கள் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க, அப்புறமும் இதை மெயின்டைன் பண்ணுவீங்களா அப்படின்னு நான் கேட்டேன் இவர்கிட்ட.
நிச்சயமா.
ஸோ அதனால வந்து இவங்க ஆஸ் அ ஹோட்டல் ஓனரே வந்து கேரண்டி கொடுத்துட்டாரு, எப்போ வந்தாலும் இந்த ஹோட்டல் வந்து நீட் அண்ட் க்ளீனாக ஹைஜீனிக்காக இருக்கணும். ஸோ இந்த நீட் க்ளீன் இதுக்கெலாம் நீங்கள் பயப்படவே வேணாம். நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு வருவீங்க, நிறைய பேருக்கு தங்கறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இடம் இல்லாமல் இருக்கலாம். பட் நீங்கள் ஹாஸ்பிட்டல் எதிர்க்கே இருக்குது, இஎம்எஸ் ஹாஸ்பிட்டல் பெட்டிக்லோ. விரும்புறீங்களா? நாங்கள் அப்படியே ரூம்க்கு மூவ் ஆகிறதுக்கு முன்னாடி
அதில் இதில் இந்த ஹோல் ஹவுஸ் பண்ணும்போது வேறு பார்ட்டிஸ், வெட்டிங்ஸ் எல்லாம் நீங்கள் வைக்கலாம்.
ஆ
ஆ, ஓ இது இதோடு சேர்ந்து ஒரு லேக் ஹவுஸ் வச்சுருக்கிறோம்.
எங்களுக்கு லேக்கா சொல்கிறீங்க.
அங்கே ஒரு எயிட்டி பர்ச்சஸில் லார்ஜ் பார்ட்டி ஓப்பன் தியேட்டர் மாதிரி கபானாஸ் எல்லாம் அமைச்சு வச்சுருக்கோம். அது லகோனோட ஆத்தங்கரை அந்த ம அந்த வனப்போட இருக்குது. அதில் ஈவினிங் பார்ட்டி, நைட் பார்ட்டிஸ்லாம் வைக்கக்கூடிய மாதிரி நாங்கள் காட்டேஜ் எல்லாம் வச்சுருக்கோம். அப்போ இங்கே வரவங்களுக்கு அங்கெல்லாம் ஈவினிங்ஸில் போய் அங்கே பார்ட்டி வைக்கக்கூடிய மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். இதுக்கு பின்னுக்கு இன்னொரு இது இருக்குது. அதிலெல்லாம் கபானாஸ், வெட்டிங் இதுகளெல்லாம் நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். அப்படி பார்ட்டிகள் நடக்கும்போது பெரிய லார்ஜ் ஸ்கேலில் குக்கிங் பண்ணுறதுக்கு பெரிய கிச்சனே இருக்குது இங்கே. அப்போ நீங்கள் ஒரு வெட்டிங் பண்ணுறேன்னா இங்கே வெட்டிங் பண்ணலாம். உங்களுக்கு கோயில் இருக்குது, இங்கே பெரிய கிச்சன் இருக்குது, முழு ஹவுஸ் இருக்குது, மேலே கபானாஸ் பார்த்துருப்பீங்க. அதோட சேர்த்து ஒரு ஒரு சின்ன வெட்டிங் இங்கே பண்ணக்கூடிய மாதிரி வசதிகள் எல்லாம் இருக்குது.
ஓகே. ஸோ ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். எதுனாலும் நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க. ஸோ எங்களோட இன்னொரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. If I have time next வீடியோவில் இன்கேஸ் எனக்கு அங்கே போக சான்ஸ் இருந்ததுன்னா அதையுமே நான் வீடியோ பண்ணி போடுறேன். ஸோ என் டைம் எப்படி, I am not sure எப்படி என்னோட டைம் அலோவ் பண்ணுதுன்னு தெரியல. கண்டிப்பாக அதையும் நீங்கள் காட்டுங்க சந்திரனா அப்படின்னு போய் பார்க்குறேன்.
நான் காட்டுறேன் கண்டிப்பாக.
So thank you so much sir for this wonderful house பண்ணியிருக்கீங்க.
Thank you very much, ShylajaIlanko.
ஸோ நல்லா இருக்கு. Congratulation for your future things also.
Thank you. Thank you very much.
<laughs> Yeah. So இப்போ வந்து நம்ம ரூம்ஸ் பார்க்க போகலாம்.
ரூம் பார்ப்போம், ரூம்
Thank you. நாங்கள் ரூம் போயிட்டோம். யா, வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயம் ரூம்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி if you want iron box, உங்களுக்கு வாஷ் பண்ணணும், கிளாத் வாஷ் பண்ணணும், அயன் பண்ணணும், எல்லாத்துக்குமே இங்கே வந்து ப்ரொவென்ஸ் இருக்குது.
எல்லாம் ரூம்.
வாஷிங் மிஷினும் ப்ரொவைட் பண்ணுறாங்க ஃபுல் ஹவுஸ் எடுக்கிறவங்களுக்கு. அண்ட் இங்கே அயன் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அயன் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா காலையிலேயே நான் வந்து இங்கே தான் அயன் பண்ணேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு செட்டப்பில் இங்கே வச்சுருக்காங்க. அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு இது வச்சுருக்காங்க, அக்வாரியம். ஸோ இங்கே கூட நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன ரிசப்ஷன் ஏரியா மாதிரி ரூம்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த இடத்துல அயன் பண்ணிக்கலாம். First low budget room three thousand five ஹண்ட்ரட்னு ஒரு ரூம் சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த ரூமை வந்து பார்க்கலாம் வாங்க. கொடுத்துருக்காங்க சூப்பராக. இந்த பெட்டெலாம் வந்து உங்களுக்கு இது பண்ணி பார்த்தாவே தெரியும், ரொம்ப ஒரு ஹை அண்ட் பெட்டு தான். த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு மட்டமான பெட்டு கொடுப்போம் அப்படிலாம் இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பிரெட்டு, ஸோ இது நல்ல
நல்ல ஒரு பெட்டு, வார்த்தை தவறுது, பிரெட் இல்லை பெட்டு.
சாரி பிரெட் இல்லை, நல்ல சூப்பரான ஒரு காட் அது. ஸோ உங்களுக்கு உட்காந்தாவே தெரியும், ஸ்ப்ரிங் காட் இப்படி உள்ளே போயிட்டு போயிட்டு வருது. ஸோ அதுதான். ஸோ இதை வந்து நீங்கள் நான் ஏசியாவும் எடுத்துக்கலாம், ஏசியாவும் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி வேணாம். ஏசினா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அதிகமாக வருமா? ஹலோ அக்கான் சார், ஏசி தான்
Thousand difference வருது.
தௌசண்ட் தௌசண்ட் டிஃப்ரெண்ட் வருமா ஏசினா? இது thousand four thousand five hundred ஏசினா.
ஓ.
ஏசி இல்லை அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த ரூமில் வந்து பாத்ரூம் இல்லை, அது வந்து வெளியில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து three thousand five hundred room. எப்படி இருக்குன்னு அப்படியே சுற்றி காமிச்சிருங்க இளங்கோ. ஓகே, ஆ
நீங்கள் போய் பாருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ரூம் வந்து six thousand five hundred double bed with attached bathroom. And இது வந்து நான் ஏசியாக கொடுக்கறதுனா எவ்வளோ கொடுப்பீங்க? ஃபைவ் தௌசண்ட் கொடுப்பாங்க. எங்களுக்கு ஏசி வேணாம், இந்த ரூம் எங்களுக்கு வேணும், அட்டாச் பாத்ரூமோட வேணும் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் கொடுப்பாங்க. ஏசி வேணும் அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதில் உங்களுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஸோ இந்த பாத்ரூம் வந்து நீங்களே பாருங்கள், பாத்ரூம் எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குன்னு. ஸோ ஸோ இதான் வந்து இங்கே இருக்க பாத்ரூம். ஸோ ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. அண்ட் இதில் மிரர்ஸ் இருக்குது, மிரர்ஸில் லைட்ஸ் இருக்குது. உங்களுக்கு அழகான ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாத்திங் ஏரியா வந்து இங்கே இருக்குது. இதில் ஒரு திண்டு மாதிரி அழகாக வச்சுருக்காங்க, உட்காந்து குளிக்கிறது மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ஷவர், ஹேண்ட் ஷவர் இது எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஒரு ரெப்யூட் ஒரு பெரிய ஹோட்டல் எப்படி இருக்குமோ அதே ரேஞ்சு தான். Shower, hand shower and twenty four hours hot water. இது வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். வெளில வந்து பேசுகிறேன். இங்கே வந்து ஒரு விஷயம் என்னென்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாட் வாட்டரும் அவைலபிளாக இருக்குது ஃபெசிலிட்டி. அது எனக்கெலாம் எனக்கு வேணும். ஆனால் இங்கே இருக்கவங்க பெருசாக ஹாட் வாட்டர் குடிக்க மாட்றாங்க. பட் நான் வந்து அதை சொல்ல விரும்புகிறேன். ஸோ இது வந்து இதுவும் ஒரு ரூம் அழகாக இருக்குது இல்லையா? ரூமு சூப்பராக வந்து பெயிண்டிங்லாம் நம்ம சந்துரு அண்ணா தான் பண்ணாராம். ரொம்ப அழகான பெயிண்டிங்ஸ். ஃபைவ் ஹண்ட்ரட் ரூம் பார்த்தீங்கல்ல, அதுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் இல்லைன்னு சொன்னோம். அதுக்கான பாத்ரூம் இங்கே தான் இருக்குது. அதாவது அந்த ரூம்லேருந்து இப்படி வெளியில் வந்தோடனே இங்கே இருக்குது, ரொம்ப தூரம் போக தேவையில்ல. ஸோ இந்த பாத்ரூமும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்ரூம் இது. இதுவுமே சூப்பரான பாத்ரூம். இங்கே நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு வந்து துணி வாஷ் பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேயே வச்சுருக்காங்க, அது காமன் பாத்ரூமில். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதாவது அங்கே வந்து இது இருக்குது, டாய்லெட் இருக்குது. இது வந்து குளிக்கிற இடம் இருக்குது. ஸோ பாத்ரூம்லாம் வந்து சின்னதாக இல்லை, சின்னதாக அந்த மாதிரிலாம் இல்லை. பாத்ரூமே வந்து பெருசாக நல்லா தான் வந்து வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இது நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நான் தங்கியிருக்க ரூமு வந்து நம்ம காமன் பாத்ரூமும் பார்த்தீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அது காமன்னே சொல்ல முடியாது, நல்லா வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க ரூம் வந்து triple cot with attach bathroom. So இந்த வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க ரூம் இது வந்து ட்ரிபிள் காட் இருக்குது. அதான் குட்டி பசங்க பாப்பா கூடலாம் வந்தீங்கன்னா இந்த ரூம் எடுத்துக்கலாம் வித் அட்டாச் பாத்ரூம். கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, ஏன்னா நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்ததெல்லாம் அப்படி வச்சுருக்கோம். ஸோ இதுதான். ஸோ இந்த காட்டு எல்லாமே ஏசி வித். இந்த ரூம் நாங்கள் யூஸ் பண்ணுறோமா, இது ட்ரிபிள் காட். இது ஏசியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வித்தவுட் ஏசினாலும் அவங்க கொடுப்பாங்க. அந்த ப்ரைஸை வந்து கட் ஆன் பண்ணிட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து இதுவும் ஒரு double bedroom, three thousand five hundred room plus ஏசினா உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதுலேயும் வந்து பாத்ரூம் இல்லை, பட் ஃபியூச்சரில் வந்து இங்கே அட்டாச் பாத்ரூமாக பண்ண போகிறாங்க. அது வரையும் நீங்கள் அந்த காமன் பாத்ரூம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே ஒரு நல்ல ஒரு சின்ன ரூம் தான். த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு டபுள் காட் பெட் இருக்குது, பெட் இருக்குது. இதை அப்படியே காட்டுறேன். இது triple bed,
Next one அது பாத்ரூம் வந்துருக்கோம்.
triple bedroom without attach bathroom, but common bathroom நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஓனர் சார் தங்கியிருக்காங்க இங்கே. ஸோ அவங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு ரூம் தான். ஸோ இந்த மாதிரி வந்து நம்மக்கிட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அஞ்சு ரூம் இருக்குது.
ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபைவ் ரூம்ஸோட இருக்குது. இன்னும் ரூம்ஸ்லாம் நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க ஃப்யூச்சரில். பட் இப்போதைக்கு நான் காட்டின ரூம்ஸ் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வீடாகவும் கேட்டிங்க அப்படின்னாலும் அவங்க வந்து பேஸ்ட் ஆன் the தங்குற டேஸ் பொறுத்து உங்களுக்கு வந்து வீடோட ப்ரைஸ் வந்து நல்ல ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லி உங்களுக்கு வந்து இந்த வீடு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். எங்களோட ஸ்டே கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு அழகான வீடோ, அதாவது ஹோம் என்விரான்மெண்ட்டில் இருக்க ஒரு ஹோட்டலில் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணலாம். ஆக்சுவலி இங்கே நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல் வரவங்க எல்லாருமே இங்கே நீங்கள் ஸ்டே பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு ஃபுட்டு எடுத்துக்கலாம், ஒரு நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே இங்கே வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கிற சூப்பர்வான ஹவுஸ் இது. கண்டிப்பாக வந்து நான் ப்ரைஸும் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். எல்லாமே சூப்பர்வான அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. So foreigners also well welcome. நீங்கள் இங்கே வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் வரீங்க, எதுக்காவது வரீங்க அப்படின்னாலும் நீங்கள் இங்கே ஃபுல் ஹவுஸுமே எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த ஹோட்டலோட நம்பர் அண்ட் அதர் டீட்டெயில் எல்லாமே என்னோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுக்குறேன். யூடியூப்ல பார்க்குறவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பிஃபோராகவே உங்களுக்கு ரூம் புக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த நம்பரில் சொன்னீங்கன்னா அவங்க வந்து ரூமை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த ஸ்டேவை இங்கே வந்து ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணுங்க என்ன மாதிரி. இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணுறோம். நான் உங்களை இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then bye bye, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு என்னோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே.